பாருங்க, இது ஒரு 2 in 1. தனித்தனியாக நம்ம பாடுறதை விட பன்முறை பாராயண முறை ஒரே பாட்டிலே. சரியா? மேலாக்க போட்டால் ரசம், கலக்கி போட்டால் சாம்பார், எடுத்து போட்டால் கூட்டு இல்லை. வியாழக்குறிஞ்சி பண் இதோடது. சரி, இதனுடைய பண் என்னது? வியாழக்குறிஞ்சி, ராகம் சௌராஷ்டிரம். இந்த பாட்டு முடிச்சுட்டு நம்ம டீ பிரேக் போனால் கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, கம்ப்ளீட் பண்ணணும். நேராக பாதியில் விட்டுறக்கூடாது. ஓருருவாயினை மானாங்காரத்து ஈரியல்பாயோரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்தளித்தழிப்பமும் மூர்த்திகளாயினை. புரியுதா? இது அந்த 4 வரி நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இந்த 4 வரி மேலே தான் அடுத்தடுத்த 4 வரிகளை நீங்க முதல் 2 வரி கீழே, அடுத்த 2 வரி மேலே. சரியா? இதுல ஒரு போட்டி உங்களுக்கு செப்டம்பர் மாதம் இந்த போட்டி நடக்கும். என்ன போட்டி அப்படின்னா, ஒரு மாதம் உங்களுக்கு ட்ரைனிங் ஆகஸ்ட்ல. இதை மனப்பாடமா இதே பண்ணோட படிக்கக்கூடியவர்கள் பாடக்கூடியவர்கள் அத்தனை பேருக்கும் பரிசு. செப்டம்பர் இந்த போட்டி. புரியுதா? பண்ணிடலாமா?
பண்ணிடலாம்.
குழந்தைகள், பெரியவர்கள், ஆனால் மனப்பாடமா ஒரு வரி பார்க்கக்கூடாது. பெரிய விஷயம். 45 லைன் தான். நீங்கள் இதே மாதிரியே மனப்பாடம் பண்ணீங்கன்னா பெரிய அளவில் பண்ணலாம். சீர்காழி குடமுழுக்கப்ப குருமகா சன்னிதானம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த குடமுழுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நடந்துச்சு. கிட்டத்தட்ட 30-35 வருஷமும் நடக்கலை. அது மாதிரி ரொம்ப நாள் பட்டு நடக்கும்போது ஏதாவது சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த மாதிரி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை, 15 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணால் வராது. ரொம்ப நாள் கடந்து பண்ணும் பொழுது, ரொம்ப வீட்லேயே ரொம்ப நாளை கடந்த ஒரு பொருள் டிஸ்போஸ் பண்ணும்போது கை கால் அடிபடும் தெரியுமா? அது சொல்லுவாங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, எலுமிச்சம்பழத்தில் குங்குமத்தை வச்சு 4 பக்கமும் போட்டுட்டு அது வந்து ஒரு ரத்த காவு மாதிரி அதை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிப்பாங்க. ரொம்ப நாள் ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சுருக்கக்கூடாது. அதனால தான் மாற்றிக்கிட்டே இருக்கணும். சோஃபாலாம் அப்படியே கிடக்கக்கூடாது. இந்த பக்கம் தூக்கி போடணும், அப்புறம் அப்படி போடணும், அதுக்கப்புறம் அப்படி மாற்றணும். எதுவுமே இயங்கி கொண்டே இருக்கணும், வேற ஒன்றும் இல்லை. எதுவுமே என்ன பண்ணணும்? இயங்கிக்கிட்டே இருக்கணும். அப்படியே இருந்துச்சுன்னா அது வந்து நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. புரியுதா? அது அப்ப இந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன பண்ணார் தெரியுமா? இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இங்க இருக்கிறவங்க முன்னாடி அவங்க வரல, அவங்க கற்போஜோதிலாம் வரல. சன்னிதானம் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். என்ன அப்படின்னா, இந்த பாடலை 1 கோடி தடவை,
ஆமாம் ஆமாம்.
ஞாபகம் இருக்கா? ஆனா எத்தனை தெரியுமா வந்துச்சு? 15 கோடி வந்துருச்சு. அத்தனை பேர் படிச்சாங்க. ஒவ்வொருத்தரும் 2 தடவை 3 தடவை ஒவ்வொருத்தரும் இதை பாடி பிரார்த்தனை பண்ணி அனுப்புங்கன்னாங்க. இந்த பாட்டை 1 கோடி அவர் டார்கெட் வச்சார். சீர்காழி கும்பாபிஷேகத்துக்கு 15 கோடிக்கு மேல பாடினாங்க. மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சது. ஒவ்வொருத்தரும் அதை ஒரு வாட்டி பாடின சொன்னாரு. தமிழ்நாட்டில் 8 கோடி மக்கள் இருக்கிறோம், 1 கோடி பேர் பாடினா 1 கோடி தடவை. ஆனா ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்க, அவ்வளோ தூரம் அதை பாடி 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 கும்பாபிஷேகம் ஏகோபித்த அளவுல மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சது. நம்ம போய் அந்த கோவிலை பார்த்தோம் எப்படி இருந்துச்சுன்னு. அவ்வளோ சிதிலமடைந்த கோவில் அது. அவ்வளவு மந்திர சக்தி உடைய ஒரு பாட்டு. ஏன்னா ஞானசம்பந்தனுடைய அத்தனை 4000 சொச்சம் பாட்டையும் முற்றோதல் பண்ண முடியாது, வாய்ப்பே இல்லை, அவ்வளவு கஷ்டம். இந்த ஒரு பாட்டை மட்டும் பண்ண சொன்னார். அவருடைய மனசுல அப்படி குருநாதர் கொடுத்தார். அந்த இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய வெற்றி. அதுக்கு பலன் இருந்ததை நம்ம கண்கூடா பார்த்தோம். கும்பாபிஷேகத்துக்கு நான் போயிருந்தேன். அதுக்கப்புறமும் நம்ம ஒரு 4-5 தடவை அந்த சீர்காழி கோவிலுக்கு நான் போயிட்டு வந்தேன். இன்னைக்கு வந்து அப்படி இருக்கு அந்த கோவில். இன்னொரு 30 வருஷத்துக்கு கவலை இல்லை. அடுத்த 12 வருஷத்துல கும்பாபிஷேகம் பண்ணலைன்னா கூட 30 வருஷத்துக்கு அந்த கோவிலில் கை வைக்க வேணாம். அப்படி ஒரு திருப்பணி அந்த கோவில் நடந்திருக்கு. அதுக்கு காரணம் இந்த பாட்டு. அதனால ஏதாவது ஒரு டார்கெட் நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த பாட்டை பாடினீங்கன்னா 48 நாள் அது சக்சஸ் ஆகும். அதுதான் இதுக்காக சொல்ல வரேன். பாடலாமா இப்ப?